நீ நேசிக்கும் நபரை பற்றிய மிக பெரும் உண்மையை புட்டு புட்டு வைப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். நீ என்னிடம் பல முறை இந்த கேள்வியை கேட்டு விட்டாய். எனக்காக யார் இருக்கிறார்கள்? எனக்காக ஆறுதல் கூட சொல்ல யாரும் இல்லையே, கீழே வீழ்ந்தே விட்டேனே என்று எண்ணிக்கொண்டு இருக்கும் இந்த வேளையிலே உனக்கு யார் இருக்கிறார்கள், நீ நேசிக்கும் நபர் யார் என்று உண்மையை சொல்லத்தான் இந்த தாய் வந்திருக்கின்றேன். உன் மீது உண்மையாகவும் அக்கறையாகவும் இருக்கின்ற நபரை மட்டும்தான் நான் அடையாளப்படுத்தப் போகிறேன். என் பிள்ளையே, ஒருவர் நன்றாக இருக்கும்போது அவரிடம் இருக்கும் நபர்கள் உண்மையானவர்கள் அல்ல. ஒருவர் கஷ்டப்படும் போதும் காயப்படும் போதும் அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல யார் இருக்கின்றார்களோ, ஆறுதல் சொல்வதற்காக யாருடைய கரம் முன்னின்று கொண்டு இருக்கின்றதோ, அவர்களின் கண்ணீரை துடைப்பதற்கு யாருடைய கரம் முன்னின்று வந்து கொண்டு இருக்கின்றதோ அவர்கள்தானே உண்மையான உறவாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட உறவினைத்தான் நான் உனக்கு அடையாளம் காட்டப் போகிறேன். நீயோ என்ன செய்வதென்று ஏது செய்வதென்று திக்கற்று திசையற்று இருந்து கொண்டிருக்கின்றாய். முன்பெல்லாம் யாரும் அழைக்காமலே உன்னிடம் வந்து பேசுவார்கள். இப்போதெல்லாம் நீ அழைத்தால் கூட என்னாவென்று கேட்பதற்கு யாரும் இல்லையே என்று உன் மனம் போன போக்கில் ஏதேதோ செய்து கொண்டும் சொல்லிக் கொண்டும் இருக்கின்றாய். ஏனென்றால் உன்னிடம் முன்பெல்லாம் பணமும் பேரும் புகழும் இருந்து கொண்டிருந்தது. அப்போது நீ அழைக்காமலே உன்னை சுற்றி ஒரு கூட்டம் வந்து கொண்டு இருந்தது. ஆனால் இப்பொழுது நீ கஷ்டத்தின் விதியில் தவித்து கொண்டு இருக்கின்றாய். இறுதி கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். வாழவே வழியில்லையோ என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். வீழ்ந்தே விட்டேனே என்று தவித்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் முன்னாடி இருந்த கூட்டமெல்லாம் எங்கே நீ அவர்களிடம் உதவி கேட்டு விடுவாயோ, எங்கே அவர்களிடம் உன் புலம்பல்களை புலம்பி தீர்த்து விடுவாயோ என்பதை அறிந்து கொண்டு என்பதை அவர்கள் தவறாகவும் புரிந்து கொண்டு அவர்கள் என்னென்னமோ செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை விட்டு விலகுவதற்கு அங்கு ஆயத்தமாகிவிட்டார்கள். உன்னை விட்டு விலகுவதற்கு பல காரணங்களை சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அத்தனையும் தாண்டி நீ இந்த வாராகி தாயின் செல்ல பிள்ளை என்று அவர்களுக்கு தெரியாது அல்லவா? அத்தனையும் தாண்டி உனக்காக நான் இருக்கிறேன் என்று அவர்களுக்கு தெரியாது அல்லவா? என் பிள்ளைகளுக்கானதை நானே நேரில் சந்தித்து கொடுக்கத்தான் போகிறேன். அந்த உண்மை தெரிய போகும் காலம் வந்து விட்டது.
என் பிள்ளையே, நான் உன்னை யாரிடமும் கையேந்தி நிலைக்கு வைக்கப் போவதே கிடையாது. இந்த தாயை நம்பி மடியேந்தி விட்டாய், இந்த தாயை நம்பி கண்ணீர் வடித்து விட்டாய். அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய்? தருவாளோ மாட்டாளோ என்ற நிலைக்கெல்லாம் நீ போக வேண்டாம். உன் மனதில் இருப்பதை என்னிடம் சொல்லிவிட்ட போதிலும் உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்குத்தான் இந்த அன்னையானவள் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நடப்பது எது வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். உன்னை சுற்றி நடக்கும் விஷயத்திற்கு நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு செயலையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கும்போது உன் எண்ணத்தையும் உன் ஆசையும் நான் நிறைவேற்றாமல் இருப்பேனா? நடப்பது நடந்துவிட்டு போகட்டும். நல்லதை நடத்தி தருவாள் என் தாய் என்பதில் தெளிவாகவே இரு. உனக்குள் இருக்கின்ற என்னை மட்டும் நீ ஒரு பொழுதும் மறந்து விடாதே, மறுத்தும் விடாதே. என்ன நடந்தாலும் என் தாய் தான் இதை நடத்தி கொண்டு இருக்கின்றாள். அவள் எனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு செயலையும் தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து என்னை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்கிறாள் என்பதில் தெளிவாக இரு. என் தங்கமே, உனக்குள் இருக்கின்ற ஞானத்தையும் அறிவையும் உனக்கு தந்து உனக்காக யார் இருக்கிறார்கள், நீ கண்ணீர் வரும்போது அங்கு துடைப்பதற்கு யார் வருகிறார்கள் என்பதை உண்மையின் தன்மையை புரிய வைக்கத்தான் இந்த தாய் வந்திருக்கின்றேன். உண்மையான உறவை அடையாளம் காட்டு தாயே என்று யோசித்து கொண்டிருந்தாய், என்று சிந்தித்து கொண்டிருந்தாய். இதோ அந்த சிந்தனைக்கும் யோசிப்புக்கும் நல்ல முடிவையும் பதிலையும் தருவதற்கு இந்த தாய் வந்திருக்கும் போது நடப்பதை பற்றியும் நடக்கப் போவதை பற்றியும் நீ மன வருத்தம் அடைந்து கொண்டு இருக்காதே. இனி எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நான் நடத்தி காட்டுவேன்.
நீ என்ன செய்வதென்று அறியாது கேட்ட விஷயத்திற்கு உனக்கு தெல்ல தெளிவான விடையை கொடுப்பதற்கு நான் வந்திருக்கும் பொழுது எதற்காக எங்கேயோ அலைந்து கொண்டிருக்கின்றாய்? இனி உன் பதற்றமும் பயமும் காணாமல் போகப் போகிறது. எதற்காக பயப்படுகிறாய்? தன்னம்பிக்கையோடு போராடு. உயர்ந்த எண்ணம் கொண்டவர்களுக்கு தனிமை என்பதே இல்லை. உன் எண்ணம்தான் உனக்கு முதல் நண்பன் என்பதை தெளிவாக்கி கொண்டு உனக்கான விஷயத்தில் நேர்மறையான சிந்தனைகளை செயல்படுத்தி கொண்டே இரு. உயர்ந்த எண்ணம் கொண்டவர்களுக்கு எதிலும் எதற்காகவும் எதை செய்வதற்கும் தயக்கம் காட்டுவதே கிடையாது. அதுவும் எனக்கு எதுவும் தெரியாதே என்ற எண்ணமும் கிடையாது. நீ உன் வாழ்க்கையை செயல்படுத்துவதற்கான, வாழ்க்கையை வாழ்வதற்கான முயற்சியை எடுத்துக்கொண்டே இரு. உன்னை வரவேற்க இந்த தாய் நான் தயாராக இருக்கும் பொழுது என்னை நம்பிக்கையோடு உன் இல்லத்திற்குள் அழைத்து விடு. உன் தேவைகள் என்னவென்று அறிந்து விட்டேன். இனி தேவையற்றதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு உனக்கான விஷயத்தில் கவனத்தை செலுத்தி கொண்டே இரு. உன்னை விட்டு போனவர்கள் எல்லோரும் உன்னை தேடித்தான் வருவார்கள். நீயே உன்னை யாரேனும் தவறாக நினைத்து கொள்வார்களோ என்று எண்ணிக்கொண்டே இருக்காதே. அவர்களின் பார்வைக்கு நீ அப்படி தெரிகிறாய் என்றால் அதற்கு நாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஒவ்வொருவரிடமும் போய் நான் அப்படி இப்படி என்றெல்லாம் சொல்லிக் கொள்ள வேண்டாம். நீ எப்படி இருக்கின்றாயோ, நீ என்ன செய்வதற்கு துணிச்சலோடு இருக்கின்றாயோ, அந்த இலக்கிலிருந்து நீ உன்னை மாற்றிக்கொள்ளாதே என்று நான் சொல்கிறேன். என் தங்கமே, உனக்கு நல்ல நாளாகத்தான் அமையப் போகிறது. உன் நிலைமை இன்னும் சிறப்பாக மாறுவதற்கான என் ஆசீர்வாதத்தையும் அற்புதத்தையும் பெறுவதற்கான நேரத்தை நீ நெருங்கி இருக்கும் பொழுது நீ எதற்காக மனமருந்திக் கொண்டிருக்கின்றாய்? நீ ஒவ்வொரு நொடியும் உனக்கான விஷயத்தை தருவதற்கு இந்த வராகி தாய் நான் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ மனதார கேட்கின்ற எல்லா விஷயத்தையும் நான் உனக்கு தருவதற்காகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் நிலையை கண்டு பரிதாபப்படுபவர்களும் உன் நிலையை கண்டு சிரிப்பவர்களும் அங்கு சிரித்து விட்டு போகட்டும். ஆடியர் ஆட்டமெல்லாம் இங்கு முடிய போகும் தருணத்தை நான் குறித்து விட்டேன் என்று அவர்களுக்கு புரியவில்லை தானே. அங்கு மீட்டெடுக்க வந்து இருப்பது உன் உறவை மட்டுமல்ல, உன் மகிழ்ச்சியை, உன் சந்தோஷத்தை, உன் இன்பத்தை. நீ எதை தொலைத்து விட்டேன் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அந்த நிம்மதியான வாழ்க்கையே. அப்படி இருக்கும் பொழுது உனக்கான நல்லதே நன்மையான விஷயத்தை செய்வதற்கு இந்த வராகி தாய் நான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் அங்கு செவி கொடுக்க வேண்டாம். யாரோ ஒருவருக்காக உன் வாழ்க்கையை ஏன் தொலைத்து கொண்டு இருக்கின்றாய்? உனக்கான விடியலை தருவதற்கு, உனக்கான விஷயத்தை தருவதற்கு இந்த வராகி தாய் நான் இருக்கும் பொழுது நீ கேட்ட வெகுமதியோடு உன்னை சந்திக்க வந்து இருக்கின்றேன். உனக்கான விடியலை நான் தருவதற்கு இருக்கும் பொழுது இழந்து விட்டேன் என்று எதை எதையோ ஏன் நினைத்து கொண்டிருக்கின்றாய்? உந்த தெய்வத்தின் கட்டளைப்படித்தான் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. வெற்றி என்னும் கிரீடத்தை நான் உன் தலையில் சூட்டுவதற்கு தயாராக இருக்கும் பொழுது, இந்த வராகி இருக்கும் பொழுது எனக்கு கவலை மேல் கவலை மட்டும் வருகிறதோ என்று எண்ண வேண்டாம். என் பிள்ளையே, உன் பயணத்தை நான் குறித்து வைத்து விட்டேன். உன் பயணத்தை உனக்கு தெளிவாக்கி விட்டேன். இதற்கு முன் சென்று உன் தடைகளை எல்லாம் அகற்றிவிட்டு உனக்கான வேலைகளில் உன்னை தெளிவுபடுத்தி உன் வெற்றியை தருவதற்கு இந்த தாய் இருக்கும் பொழுது நீ எதற்காக அழுது கொண்டு இருக்கின்றாய்? உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உனக்கு ஒவ்வொன்றாக நீ எதிர்பார்க்காத விதமாக தருவதற்கு நான் இருக்கும் பொழுது உனக்குள் துன்பம் வருவதற்கு முன்பாகவே அதை தாங்கிக் கொள்ள இந்த தாய் இருக்கும் பொழுது எதை பாரம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய்? மனதில் நினைத்ததை பற்றி மனம் விட்டு பேசத்தான் வந்திருக்கின்றேன். எந்த விஷயத்தை இறுதி வெற்றி பெறும் தருவாயில் இருக்கிறது என்று நான் சொன்னேனோ அதை விடுகின்ற விடியலில் உன் கரம் பற்றி தருவதற்கு இந்த தாய் இருக்கும் பொழுது நீ இதை நினைத்தும் வருந்த வேண்டாம்.
ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கே உனக்கென்று உன்னை நான் ஊக்கப்படுத்துவதற்கு இருக்கும் பொழுது எதற்காக நீ எதை எதையோ நினைத்து வருந்துகிறாய்? என் பிள்ளையே, பலமுறை உனக்குள் இருக்கும் வருத்தத்தை நானும் உணர்ந்து விட்டேன். இனி நடக்குமா நடக்காதா என்று கேள்விகள் எல்லாம் கேட்க வேண்டாம். சத்தியமாக சொல்கிறேன், என்னை கிடைக்குமா கிடைக்காதா என்றெல்லாம் கேட்காதே. கிடைக்கும் என்று என்னை நம்பிக்கையோடு வழிவந்து கொண்டே இரு. உன் மனதில் நினைப்பதை நீ நினைப்பதற்குள்ளாகவே நான் செயல்படுத்தி முடிக்கத்தான் போகிறேன். நீ உனக்கான இறுதி கட்டத்தை இப்பொழுது எட்டி விட்டாய். நூலளவுதான் உன் வெற்றி இருக்கின்றது என்று யோசிக்கும் பொழுது நீ ஏன் அதில் முயற்சி எடுப்பதற்கு அங்கு தயக்கம் காட்டிக் கொண்டிருக்கின்றாய்?
நான் இருக்கும்போது உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி தருவேன் என்ற நம்பிக்கையோடு என் வாக்குகளை முழுமையாக நம்பிக்கை, என் மீது முழுமையான நம்பிக்கையை வைத்துப்பார். வெற்றி உனதாக்குவதை நீ உணரத்தான் போகிறாய். எல்லாம் நன்மையாகத்தான் நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.